வெடியால் உங்களுக்கு பொழப்பொண்ணும் இல்லையா? இப்படி டிவி போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கிறீங்க. வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. டிவி போட்டு வெட்ட வெடியால் உட்காந்துட்டுக்கிறாரு.
நான் டிவி பார்த்தாலே உனக்கு பொறுக்காத. ஏன் இப்ப என்ன ஆகி போச்சுன்னு இப்படி கத்திட்டே வர்ற?
ஆ? ஏன் சொல்ல மாட்டீங்க? வெடியால் எந்திரிச்சு சாணி வலிச்சு ஊடு கூட்டி வாச கூட்டி சோறாக்கி எத்தனை வேலை செஞ்சாச்சு நான் இப்போ. நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து என்ன பண்ணியிருக்கிறீங்க?
என்ன செல்வி, என்னாச்சு உனக்கு? ஏன் வெடியாலேயே இப்படி கத்திட்டு இருக்கிற? என்னையும் சேர்த்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற?
ஆ? பின்ன என்ன, வீட்டில் இருக்கிற ஆம்பளை வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டா தானாகு.
ஏன் அப்படியே நடக்கூடாது நடந்து போச்சு உனக்கு இப்போ?
ஆ? நம்ம வீரியா கல்யாணம் என்ன ஆக போகுது ஏதாக போகுது நான் இங்கே மண்டை உடச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு டிவி கேட்குதா? டிவி.
ஆ? ஏன் நம்ம விரியா கல்யாணத்துக்கு இப்ப என்ன? அதுதான் மாப்பிள்ளை பார்த்து முடிவுன்னு சொல்ல, அப்புறம் என்ன?
ஆ? உங்க அரும மகா அந்த மாப்பிள்ளையும் வேண்டாமாமா அந்த கல்யாணம் வேண்டாமாமா அப்படிங்கிறா.
ஆ? என்ன செல்வி சொல்ற? ஏன் அந்த மாப்பிள்ளைக்கு என்ன? அன்னைக்கு தானே வந்து நல்லா பேசிட்டு போனாரு. நம்மளும் கூட விசாரிச்சு பார்த்தோமே, அந்த மாப்பிள்ளையும் நல்லா தானே இருக்கிறான். அப்புறம் என்னவாமா இவளுக்கு?
ஆ? என்ன கேடு வந்ததோ? எவனோ போனில் போன் பண்ணானாமா, கூப்பிட்டானாமா, கல்யாணம் பண்ணுன உங்களை மென்னையும் கொண்டு போடுவேன் மிரட்டினானாமா, கல்யாணம் வேண்டாமாமா, என்னென்னமோ நாடகத்தில் வர மாதிரி கதையளந்துட்டே இருக்கிறா.
அட கடவுளே, வெட்ட வெடியால என்ற மண்டையில வந்து இத்த சோட்டு இடி போட்டா நான் என்னதே பண்றது?
அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிற வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோணுன்னு. இப்போ புரிஞ்சுதா?
புரியுது புரியுது. நீ முதல்ல அந்த மாப்பிள்ளைக்கு போன் பண்ணு, நான் என்ன ஏதுன்னு இப்பவே கேக்குறேன் நானு.
ஆ? அவனை போய் நான் என்னத்துக்கு கூப்பிடணும்? அடியை பிரியா, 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 கூப்பிடுறது காது கேக்குதா? என்னடி பண்ணிட்டு இருக்கிற உன்னம்மே?
அம்மா, ஏம்மா காலையிலேயே இவ்வளோ கோபமா இருக்கீங்க?
ஆ? எனக்கு ரொம்ப ஆசை எல்லாத்துக்கிட்ட வெடிஞ்சு எந்திரிச்சா கத்திட்டு இருக்கோன்னு, அதுதான் கத்திட்டு இருக்கிறேன். என்னப்போ?
ஏன் செல்வி புள்ளை போட்டு கத்திட்டு இருக்கிற?
நீங்க முதல்ல பேசாம இருந்துருங்க. இவனால எனக்கு ஒரு நிம்மதியே கிடையாது. எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வச்சுட்டே தானே இருக்கிறா.
அம்மா, இப்ப நான் என்னம்மா பண்ணுனேன்?
ஏண்டி வேச மாட்டே நீ? நானெல்லாம் எல்லா விஷயத்தையும் உங்க அப்பங்கிட்ட சொல்லியாச்சு. ஒழுங்கு மரியாதையா முதல்ல அந்த தருணுக்கு போன போட்டு வர சொல்லு.
அம்மா, இப்ப எதுக்கும்மா அவரை வர சொல்றீங்க?
ஆ, புது மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கிறக்கிட்ட மரியாதையா போனை போட்டு வர சொல்லுடி.
இங்க பாரு பிரியா, அம்மா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. பேசாம நீ மாப்பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லு. என்னதான் நடக்குது? நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு போறாரு, அப்புறம் எவனவனோ போன் பண்ணி மிரட்டுறானாமா. என்ன நடந்துட்டு இருக்குது?
அப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா.
ஆ, இவ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டா. நல்லா நாலு அரை விட்டேன்னா சரியா போயிரு.
அம்மா விடுங்கம்மா, நான் தான் நைட்டே சொல்லிட்டேன்லம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், விட்டுருங்கம்மா என்னைய.
திருப்பி திருப்பி நீ இதையவே தானே பேசி என்ற எரிச்சலை கிளப்பிட்டு இருக்கிற. முதல்ல அவனுக்கு போன போடுன்னு சொல்லிட்டு நான்.
ஆமாம் சாமி, நீ முதல்ல மாப்பிள்ளைக்கு போன போடு. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ரெண்டாள் ஒன்று அவங்க வீட்லயே போய் பேசிட்டு வந்துடல. இதுல ஒன்றும் கண்ணா மூச்சி ஆட்டம் கிடையாது.
ம் சரிங்கப்பா, நான் கால் பண்ணி வர சொல்றேன்.
ஆ, என்ன ஒரு அதிசயம், நம்ம செல்வியக்கா இந்நேரத்துக்கே எல்லா வேலையும் முடிச்சிருச்சாட்டுக்குது லட்சுமிக்கா.
ஆ, அட ஆமாம் சின்ன பாப்பா, இங்க வேற கோழியெல்லாம் கூட திறந்து விட்டுருச்சு அக்கா. எப்பவுமே 10 மணி ஆகும் எல்லாம் கூட்டி கழுவி எல்லாம் பண்றதுக்கு. இன்னைக்கு என்னமோ நேரத்துலயே எல்லா வேலையும் முடிச்சிருச்சாட்டக்குதே.
ஆ, அப்ப அக்கா உள்ள ஒரு விருந்தே ரெடி பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வா போய் ஒரு கட்டு கட்டிடுவோம்.
ஆமாம் சின்ன பாப்பா, நட நடோ. செல்வி அக்கா, செல்வி அக்கா.
செல்வியக்கா, செல்வியக்கா.
என்ன செல்வி, இணை பிரியாத தோழிகள் அப்படியே காலங்காத்தாலேயே வந்து நிக்கிறாங்களாட்டக்குது. போ என்னன்னு பாரு போ.
எந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு மோப்பம் பிடிச்சிட்டு வந்துருவாளுக. அடியை, நான் உன்னை அவனுக்கு போன் பண்ண சொன்னனால என்ன பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கிறோம் நம்ம?
அட செல்விக்கா, என்னக்கா இந்நேரத்துக்கே ஒரே பரபரப்பா இருக்கிறீங்க?
வாங்கம்மா, வந்து உட்காருங்க வாங்க.
அண்ணே நல்லா இருக்கிறீங்களா? இருக்கட்டுங்க அண்ணே.
என்னாச்சு செல்விக்கா, என்ன காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களாட்டக்குது? நாங்கள் கோயிலுக்கு போறோம், அதான் உங்களையும் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தோம்.
ஆமாம், எனக்கு அது ரொம்ப முக்கியம்.
செல்விக்கா, என்னக்கா ரொம்ப கோவமா இருக்கிறீங்களாட்டுக்குது? என்னக்கா ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு என்ன பிரச்சனைன்னு புதுசா சின்ன பாப்பா, நீ ஏன் காலையிலேயே என்ற வாய் கலர்ற? நான் கோயிலுக்கு மல்ல ஒன்றும் பல்ல, நீங்கள் போயிட்டு வாங்க போங்க.
அக்கா எதுவா இருந்தாலும் சொல்லுங்கக்கா, ஏன்க்கா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறீங்களாட்டக்குது?
நான் தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, பேசாமல் வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க நீங்கள்.
வந்தவை கிட்ட எனத்துக்கு செல்வி நீ உன்ற கோவத்தை காட்டிட்டு இருக்கிற?
செல்விக்கா, நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்லையே, என்னாச்சுக்கா? ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்கக்கா.
அடியை, நான் உன்னை அவனுக்கு ஃபோன் பண்ண சொன்னல, உன்னை குத்துக்கல்லாட்டு நின்றுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
செல்விக்கா என்னாச்சுக்கா பிரியாளுக்கு, என்னக்கா பிரச்சனை சொல்லுங்கக்கா.
அதை ஏன் கேட்குற லட்சுமி, எல்லாமே போச்சு.
என்னக்கா என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லுங்க.
ஆ, இந்த உலகழகி ஐஸ்வர்யா ராய்க்கு நான் பார்த்த மாப்பிள்ளையும் வேண்டாமாமா, இவ லவ் பண்ணின மாப்பிள்ளையும் வேண்டாமாமா, கல்யாணம் வேண்டாமாமா, ஒன்றும் வேண்டாமாமா, என் கூடவே இருந்துக்கிறாளாமா அப்படின்னு சொல்லி என்ற மண்டை உருட்டிட்டு இருக்கிறா.
ஆ? ஏக்கா என்னாச்சு, எதனால, என்ன பிரியா என்னாச்சு?
அதானோ நீ விரும்புற பையனுக்கு தானே பார்த்து முடிவு பண்ணியிருக்குது, அப்புறமே என்னாச்சு உனக்கு?
ஆ, எவனோ ஃபோன் பண்ணி இந்த கல்யாணம் நடந்தால் என்னையும் அவங்க அப்பனையும் கொண்டு போடுவேன்னு மிரட்டினானாமா, அதனால இவளுக்கு இந்த கல்யாணம் வேண்டாமாமா.
இங்க பாரு பிரியா கண்ணு, நீ எதுவா இருந்தாலும் இந்த அத்தை கிட்ட சொல்லு, அத்தை பாத்துக்கிற சரியா? உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற? உண்மையை சொல்லு நீ இந்த அத்தை கிட்ட.
அத்தை, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க அத்தை. இந்த கல்யாணத்தை நடக்க கூடாதுன்னு சொல்லி யாரோ ஃபோன் பண்ணி என்ன டெய்லியும் மிரட்டுறாங்க அத்தை. எனக்கு என்னோட கல்யாணம் சந்தோஷம் இது எல்லாத்தையும் விட எங்க அம்மா அப்பா உயிர் தான் ரொம்ப முக்கியங்க அத்தை. அதனால தான் நான் இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டேங்க அத்தை.
உண்மையா இதுதான் பிரச்சனையா? வேற ஏதாவது இருந்தா அத்தை கிட்ட சொல்லிடு, அத்தை பாத்துக்கிற சரியா?
அத்தை, உண்மையாவே இதுதாங்க அத்தை பிரச்சனை.
செல்விக்கா, ஒரு கல்யாணம் நடத்தோம்னா பல பிரச்சனை வரத்தான் செய்ய. அதையெல்லாம் தாண்டி நம்ம தான் கல்யாணம் பண்ணோன்னு. எவனோ கூறுகட்டம் போன் பண்ணி மிரட்டுறான்னு பயந்துட்டு இருந்தா எப்படி? முதல்ல அந்த மாப்பிள்ளை வர சொல்லுங்க. அவ வீட்லயே நம்ம நேராக போய் பேசிடுவோம். அவ எவ்வளோ பெரிய பணக்காரியா இருந்தா என்ன, நம்மளுக்கு என்ன, நம்ம போய் பேசிட்டு வருவோம்க்கா.
ஆமாக்கா, நம்ம பிள்ளை மட்டுமா தப்பு பண்ணுச்சு? அவன் தானே வழி வழி வந்து நம்ம பிள்ளை கவுத்துட்டு போயிருக்கிறான். நம்ம பேசுறதுக்கு என்ன?
அப்படி சொல்லுங்க. நானும் அதைத்தான் காலையில கூட சொல்லிட்டு இருக்கிறேன், நேரா போய் வீட்லயே பேசிட்டு வரலாம்னு.
அதுக்கு முதல்ல அவனை போன் பண்ணி வர சொல்லுங்க அவகிட்ட.
இங்க வேறு பிரியாம்மா, இதெல்லாம் எல்லாத்துக்கும் நடக்கிற பிரச்சனை தான். எல்லாம் பொறாம முடிச்சுவே என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நீ முதல்ல மாப்பிள்ளைக்கு போன பண்ணி வர சொல்லி, அவ வீட்லயே நேராக போய் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வந்துடலாம்.
ம், சரிங்க அத்தை.
அட அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நேராக இன்னைக்கு வீட்லயே போய் பேசிட்டு வந்துடலாம் செல்விக்கா. முதல்ல கோவப்படாம இருங்க, எனக்கு பசிக்குது, சோத்த எடுத்து வைங்க.
அட ஆமாக்கா, கூலா இருக்கா, பாத்துக்கலாம்.
எல்லாம் என்ற நேரம் என்ற தலையில் வந்து விடியறது எல்லாமே இப்படியே இருக்குது. நான் தான் என்னதான் பண்ணி தொலைவுனோ தெரியல.
ரொம்ப நன்றிம்மா, நல்ல நேரத்துல வந்தீங்க நீங்க ரெண்டு பேருமே.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? எங்க வீட்ல ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிக்கிறதே நீங்க தான். அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப நாங்க வராம இருப்போமா?
அதானோ, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கண்ணா, நாங்கள் இருக்கிற மல்ல இன்னைக்கு போய் பேசி முடிவு பண்ணிட்டு வந்துடலாம்.
சரிம்மா, எனக்கு மனசுக்கு இப்பதான் நிறைவா இருக்குது.
ஏங்க மாமா, கண்டிப்பாக இன்னைக்கே போயாகணுமாங்க மாமா? நானே வீட்டில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறேனே.
ஆ? ஏன் அப்பத்தான் என்னை மேம்புள்ளையும் சீக்கிரம் கொலை பண்ணுவாங்களா?
நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு செல்வி.
ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க அத்தை. சரி, நம்ம இன்னைக்கே பார்த்துட்டு வந்துடலாம்.
செல்வி அக்கா, நீங்க கொஞ்ச நேரம் கோவப்படாம வாக்கா, எல்லாம் நல்லதாவே நடக்கு.
ஆமாம், அப்படியே நடந்துட்டாலும் எல்லாம் என்ற நேரம்.
அத்தை மாமா, இதுதான் எங்க வீடு, வாங்க உள்ள போலாம். ஆ அக்கோய், வீடு செம்மையா இருக்குதுவோ.
பெரிய வீடு, பொல்லாத வீடு. வீடு பெருசாக இருந்து என்ன பண்ணுறது? மனுஷங்க மனசும் அந்த மாதிரி இருக்கும்.
அத்தை மாமா வாங்க உள்ள போலாம்.
செல்வி, எதா இருந்தாலும் பொறுமையா பேசணும், சரியா?
நான் நல்லா பொறுமையாக தான் இருக்கிறேன். என் கோவத்தை கலப்பாமல் இருந்தால் சரி.
சரி சரிக்கா, வா உள்ள போய் பார்க்கலாம்.
தான் வியாபாரம் பொங்குன்னு போட்டிருக்காங்க. இங்க பாலே பொங்கல. பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
மம்மி.
ம் தருண், நீ எங்க இங்கே ஆஃபீஸ் போகல? ஆமாம், இவங்கள யாரு? Who is this? Oh my god, village fellows. Hello, யாருங்க நீங்கள்? எதுக்காக இப்படி வீட்டுக்குள்ளே வந்து கும்பலாக நின்றுட்டு இருக்கீங்க? கதவு திறந்திருந்தா அப்படியே உள்ளே வந்துடுவீங்களா? ஒரு மேனஸ் தெரிய வேண்டாம்? Idiots. What Tarun, what happen here? யார் இவங்கெல்லாம்? எதுக்காக நீ இவங்களையெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிற? என்னம்மா, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வீட்டுக்குள்ளேயே கண்ணாடி போட்டுட்டு இந்த சினிமாக்காரிகளாட்டு துணி போட்டு உட்காந்துருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா? What nonsense! Tarun, என்ன நடக்குது இங்க? யார் இவங்கெல்லாம்? எதுக்காக இவங்களை உள்ள கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இருக்கிற நீ?
செல்விக்கா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. நம்ம விரியா புடிச்சாலும் புடிச்சா நல்ல பெரிய இடமாத்தாக்கா புடிச்சிருக்கிறா. அந்த அம்மால பாருக்கா, அப்படியே ஆப்பிள் பழமாட்டு இருக்குது. அம்மாடியோ, எவ்வளோ பெரிய பங்களா அக்கா, நல்ல பயங்கரமான இடமாத்தாக்கா இருக்குது.
ஆமா செல்விக்கா, எனக்கு அப்படித்தான் தோணுது. கொஞ்சம் பொறுமையா இருக்கா, நம்ம நிதானமா பேசி எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு போயிடலாம்.
அடியே, நீங்க எங்கூட பேசுறதுக்கு வந்தீங்களா, அவளுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு வந்தீங்களா? ஒழுங்கு மரியாதையா இருங்க.
செல்விக்கா, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க பிரியம்.
எவளா இருந்தா எனக்கு இன்னும். தருண், நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். What happen? Tell me. யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா? எதுக்காக இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்? ஏதாவது தோட்டத்தில் வேலை இருக்கா? என்னது, தோட்டத்தில் வேலை இருக்குதா? என்னங்க மாப்பிள்ள இது? இப்படி கூட்டிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இங்கே கூட்டிட்டு வந்தீங்களா? நாங்கள் யாரு, எதுக்காக வந்திருக்கிறோம்னு நீங்களே எடுத்து சொல்லிருங்க. யாரை பார்த்து மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிற? பார்த்தா வில்லேஜில் சாணி வலிக்கிற மாதிரி இருக்கிற உனக்கு ஏன் மகன் மாப்பிள்ளையா? இங்க பாருங்க, எங்க வீட்டு மாப்பிள்ளையோட அம்மாவா போச்சேன்னு பார்த்து பொறுமையா பேசிட்டு இருக்கிற. என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்க, அப்புறம் அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை.
வாட்? திரும்ப திரும்ப மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வாட்? சும்மா இந்த வாத்து கோழின்னு தசு புசுன்னு உளறிட்டு இருந்தா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். என்னங்க மாப்பிள்ளை, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? உங்க அம்மா என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? தருண், என்ன இதெல்லாம்? என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கம்மா. வாங்கம்மா, ஃபஸ்ட்டு உட்காந்து பேசலாம்.
ஆமா, யார் இந்த வில்லேஜ் மேன்? எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
சம்மந்தி அம்மா, கொஞ்சம் பார்த்து பொறுமையா பேசுங்களேன். வாங்க உட்கார்ந்து பேசலாம்.
ஓ my God, சம்மந்தி அம்மா. இங்க பாருங்க மாப்பிள்ள, நாங்க யாரு என்னன்னு சட்டு புட்டுன்னு விஷயத்தை சொல்லிருங்க. நாங்கள் ரொம்ப நேரமெல்லாம் இங்க இருக்க முடியாது. ஹலோ, யாரும் உங்களை இங்க வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடல. First get out of my house.
அம்மா கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளுங்கம்மா ப்ளீஸ்மா. இவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கம்மா.
ஆமாம் சம்மந்தி அம்மா, கொஞ்சம் மாப்பிள்ளை சொல்றது கேளுங்க.
You shut up, okay?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சம் கோவப்படாதீங்கம்மா, நான் சொல்கிறத கேளுங்கம்மா. ஷபாஸ், சரியான போட்டி. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்ன சின்ன பாப்பா?
அக்கா, இந்த பொம்பளை வெளுத்து வாங்குதல்லக்கா.
ஆமா சின்ன பாப்பா.
அக்கா, நம்ம செல்வி அக்கா ரொம்ப பாவம். இது மட்டும் சம்மந்தியா வந்தது நம்ம செல்வி அக்கா வாடு திண்டாட்டம் தேக்கா.
என்னங்கடி, என்ன மூணு மூணு திட்டுக்கிறீங்க அங்க?
இல்லக்கா, இந்த பொம்பளை ரொம்ப ஓவரா பேசுதுன்னு சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல.
அம்மா, இவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கம்மா. ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கம்மா.
ஒழுங்கு மரியாதையா இவங்களையெல்லாம் வெளியே போக சொல்லு தருண், அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
அதுதான் மாப்பிள்ளை இவ்வளவு தூரம் சொல்றாரல்ல, கொஞ்சம் பொறுமையா தான் கேளுங்களேன்.
அதானோ நாங்கள் இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கிறோம், என்ன உங்க புடிவாதமே வெறுசுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? You shut up and get out. சும்மா இந்த தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசி மனுஷன் எரிச்சல் கிளப்பிட்டு இருக்காத. முதல்ல வந்த விஷயம் என்னவோ அதை என்னன்னு கேளு. வாட்? நீ ஏன் நானு ஒரு மேனஸ் தெரியாத எப்படி பேசணும்னு? First get out.
ஐயோ அம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கம்மா.
என்ன தருண், யாராரோ ரோட்ல போறவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாத்து முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கியா நீ? அம்மாவை பத்தி தெரியுமல்ல உனக்கு?
அம்மா தெரியும்மா, ப்ளீஸ்மா, அதனால தாம்மா நான் உங்ககிட்ட பொறுமையாக பேச சொல்கிறேன்.
சரி, என்னன்னு விஷயத்த டக்குன்னு சொல்லி, எனக்கு வேற வேலை இருக்கு. இந்த இடியட் கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை.
அம்மா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்லம்மா, பிரியா.
பிரியா பிரியா பிரியா, எப்ப பாரு பிரியா பிரியா. அந்த பேரை என்கிட்ட சொல்லாத, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்க தருண்.
அம்மா ப்ளீஸ்மா, நான் அந்த விஷயத்தை பற்றி தாம்மா உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
நீ வேற எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு தருண். அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட பேசாத. பிரியாங்கிற பேரை கேட்கறக்கே நான் தயாரா இல்லை.
என்னம்மா இப்படி எடுத்தோங்க கவுத்தோன்னே பேசிட்டு இருக்கிறீங்க? பையன் என்னதான் சொல்றாருன்னு கேளுங்க முதல்ல.
அதை சொல்றதுக்கு நீ யாரு?
நான் தான் அந்த பிரியாவோட அப்பா.
வாட், பிரியாவோட அப்பாவா? என்ன தருண், உண்மையா? அப்படின்னா இந்த கும்பலெல்லாம் யாரு?
அம்மா உண்மைதாங்கம்மா, இவங்க பிரியாவோட அப்பா, அவங்க பிரியாவோட அம்மா, அவங்க ரெண்டு பேர் பிரியாவோட அத்தம்மா.
ஓ, இப்பதான் புரியுது எனக்கு. என்ன என் பையனை மயக்கினது பத்தாதுன்னு இப்போ குடும்பமே சேர்ந்து வந்துட்டீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன். இந்த மயக்கின கேட்கணங்கன்னு வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இப்போ மட்டும் அப்படியே மனுஷியா இருக்கிறீங்களாக்கு? அதுதான் குடும்பமே சேர்ந்து என் பையனை கவுத்து வச்சிருக்கிறீங்களே, அப்புறமே என்ன?
இங்க பாருங்கம்மா, ஏதோ சின்னஞ்சிறுசுக ஆசைப்பட்டுருச்சுக, அதுகளை சேர்த்து வைக்கிறது தானே பெரியவங்க நம்மளோட கடமை.
ஆமாம்மா, ஏதோ எங்கேயோ சின்னஞ்சிறுசுக்கு சந்தோஷமா இருந்துட்டு போகுது, இதுல என்னம்மா இருக்குது?
ஓ, நீங்கள யாரு? இந்த அம்மாளோட ஜால்றாங்களோ? இங்க வாருமா, போனா போகுதுன்னு பொறுமையா பேசிட்டு இருக்கிற, திரும்பி திரும்பி என்னை எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காத நீயே. என்னடா இதெல்லாம்? உனக்கு இனி அவ்வளோதான் மரியாதை. பேசாம இந்த கும்பலை கூட்டிட்டு வெளியில போயிரு.
அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சம் பொறுமையா பேசுங்கம்மா. நான் பிரியாவை தாம்மா கல்யாணம் பண்ணிக்குவேன். அந்த விஷயமா பேசுறதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க.
இந்த கல்யாணமும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் வீட்டு விட்டு வெளியில போயிருங்க. என்னம்மா போனா போகுது, சின்னஞ்சிறுசுக்கு ஆசைப்பட்டுருச்சே, பெருவி வாத்து சேர்த்து வைக்கலான்னு மரியாதையா வந்து பேசினா என்னமோ வீட்டு விட்டு வெளியே போன்னு நாயை துரத்துன மாதிரி துரத்துற. நாய்க்கு தெரிகிற மேனஸ் கூட உங்களுக்கு தெரியல. இதுல கல்யாணம் வேணுமாமா? என் வீட்டு மருமகளா ஒரு வில்லேஜ் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? என் ஸ்டேட்டஸ் என்ன? என் பையனை உங்க வீட்டுக்கு மருமகனா அனுப்பணுமா? I say get out. என்னங்க மாப்பிள்ள கூட்டிட்டு வந்து வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? இதுக்கு மேலே எங்கள் வீட்டு பக்கம் எங்கேயாவது வந்தீங்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அப்புறம் என்ன, அதான் வந்த வேலை முடிஞ்சதில்ல, கிளம்புங்க ஃபர்ஸ்ட்டு. இதுக்கு மேலே இங்கிருந்தா அப்புறம் நான் மனுஷியே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன் நான். ஏதாவது பிரியா கிட்ட பேசணும் அது இதுன்னு அந்த பக்கம் வந்தீங்க அப்புறம் அவ்வளோதான் மரியாதை. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு வாய் தண்ணியும் கூட கொடுக்காம எப்படி மரியாதை கொடுத்து பேசணும்னு தெரியாத நீ எல்லாம் ஸ்டேட்டஸ் பற்றி பேசுகிற. சீ, அந்த நாய்க்கும் கூட நன்றி இருக்கும். நீ எல்லாம் மனுஷியே கிடையாது. வாங்க போலாம்.
அம்மா, என்னம்மா இப்படி பேசிட்டீங்க? ஏம்மா?
என்னடா ஊர்ல போறவங்க வரவங்களுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நின்றுட்டு இருக்கிற? பேசாம போ.
போங்கம்மா நீங்க.
சீ, பொம்பளையா இவெல்லாம்? பணக்காரினா என்ன வேணாலும் பேசலாமா? இவ வீட்டுக்கெல்லாம் என்ற உள்ள வந்து எப்படி குப்பை கொட்டு?
அதானோ, என்னம்மா வெளுத்து கட்டுற தசு புசுன்னு இங்கிலீஷ்ல? அத்தை, மாமா, கோச்சுக்காதீங்க மாமா, கொஞ்சம் நில்லுங்க மாமா. அத்தை நில்லுங்க அத்தை, போகாதீங்க அத்தை.
எங்க மூஞ்சிலேயே முழிக்காதீங்க முதல்ல. வாங்க, சீக்கிரமா போகலாம்.